வணக்கம் இனிய நேயர்களே, இது பிரபஞ்சம் சேனலிலிருந்து நிவேகா. சூரசம்ஹார பெருவிழாவின் தாத்பரியம் அலாதியானது. சம்ஹாரம் என்னும் வடமொழி சொல்லுக்கு பொருள் என்ன? சேர்த்தல், கோத்தல், தொகுத்தல், ஒன்றாக இணைத்தல், ஒழுங்கு சேர்த்தல், கூட்டுதல். சமம் நல்ல, ஹாரம் மாலை அல்லது தொகுப்பு. இத்தியாதி இத்தியாதி சூரன் வதை என்றோ சூரன் அழிவு என்றோ சொல்கின்ற வழக்கமில்லை. ராவணன் வதை, வாலி வதை என்பன போல முருகப்பெருமான் சூரனை அழிக்கவில்லை, அவனை தம்முடன் சேர்த்து கொண்டார். சேவல் வடிவிலும் மயில் வடிவிலும் நின்ற அவனை கொடியாகவும் வாகனமாகவும் தம்முடன் இணைத்து கொண்டார். முருகனை வாழ்த்தும் தமிழ் பாடல் ஒன்று உண்டு. மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, சேவலும் மயிலும் போற்றி, அண்ணான் திருக்கைவேல் போற்றி. முருகனை போற்றும் பொழுது சேவலுக்கும் மயிலுக்கும் சேர்த்துத்தானே போற்றி. பரமாத்மாவிலிருந்து பிரிந்து பிரிந்துவிட்ட ஜீவாத்மா பூமியில் பிறந்துதான் தன்னது தான் என்னும் அகங்காரம் அமகாரங்களால் அட்டகாசம் செய்கிறது, அடித்து பறிக்கிறது. உள்ளிருக்கும் தேவத்தன்மையை ஓட ஓட விரட்டிவிட்டு அசுரத்தன்மையை பூதாகரமாக்கி ஆட்டம் போடுகிறது. இவ்வாறு தன்னுடைய அடையாளம் புரியாமல் தான் பரமாத்மாவின் அம்சம் என்பதே புரியாமல் செயல்படும் ஜீவனின் ஆணவத்தையும் அகங்காரத்தையும் அடக்கி அழித்து தூய்மையாகிவிட்ட ஜீவனை தம்மோடு பரமன் சேர்த்துக் கொள்வதே சம்ஹாரம். வணக்கம்.